ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel.
Today வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ, இது லாங் வீடியோ. என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணி என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா சமையல், அப்புறம் க்ளீனிங், விளாக், பூஜை
வீடியோஸ், அப்புறம் பெண்கள்
வந்து விரும்பி பார்க்குற மாதிரியான வீடியோஸ் தான் நான் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு கரெக்டாக வந்துடும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா sangarameen தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். 3 மீன் தான் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது 3 வந்து பெரிய மீன், மற்றதெல்லாம் குட்டி மீன் தான். ஒரு 4-5 மீன் குட்டி மீன் தான் போட்டுரு சரி கலந்து தான் வந்து கொடுப்பாங்க. குட்டி மீன் ஃபஸ்ட்டே நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன்னா அதனால் நான் அதை காமிக்கல. இந்த 3 ஒன்று நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டே நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே. அந்த ரொம்ப குட்டியாக இருந்தாலும் நான் வாங்கவே மாட்டேன். ஏன்னா அது குழம்புல போட்டதுமே பார்த்திங்கன்னா அப்படியே டக்குன்னு வந்து அப்படியே அந்த ஹீட்லேயே வெந்துருமா, அப்படியே தலை தனியாக போன மாதிரி ஆகிடும், கரைஞ்ச மாதிரி ஆகிடும், குழம்பு ஃபுல்லாக முள்ளான மாதிரி இருக்கும். அப்புறம் சின்ன பசங்க சாப்பிட்றது இல்லையா, அவங்க சாப்பிட யோசிப்பாங்க. அவங்க வந்து குழம்பு மீன் சாப்பிட்லனாலும் குழம்பு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் கொஞ்சம் பீஸ் முள் ஏதாவது இருந்து அப்புறம் அடைச்சிக்கிச்சுன்னா அது அப்புறம் நமக்கு ரொம்ப போயிடும். அதனால் நான் குட்டியாக வாங்குறது இல்லை, அதுக்கு பயந்துட்டு தான். ஆனால் குட்டி மீன் தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஹெல்த்தின்றாங்க. மீன் பெருசு பெருசாக இருக்கிறத விட சின்ன சைஸ் மீன் தான் ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓ, thank you thank you.
எங்கள் அக்கா பொண்ணு வந்து ஃபோனில் விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க உமன்ஸ் டேக்கு. அதான் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் நான் அப்படியே பேசிட்டு பாப்பாட்ட கொடுத்தேன், பாப்பா பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் அப்படியே வேலையை பார்த்துட்டு இருந்தேன், கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன்.
தெரியாம பண்ணாலும்
ஆ
அங்க ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த ஓகே பண்ணுங்க.
பண்ணு பிரார்த்தனா.
ஆமா, அங்க ரிக்வெஸ்டிங் டு ஸ்விட்ச் வீடியோ பண்ணலாமே.
ஆ.
ஏன் பிரார்த்தனா?
நேரம் ஒரு வெங்காயம் வதங்குற நேரம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப நேரம் கிச்சனில் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு கொஞ்சம் கஷ்டம் இருக்காது. பச்சை மிளகாய் காம்பு கிள்ளி எடுத்து நான் வச்சுட்டேன். இந்த டப்பாவில் பத்தின வரைக்கும் நான் வச்சுட்டேன். மீதி கொஞ்சம் கவர்லேயே இருக்குது. சட்னிக்கு அப்படியே வெளில வச்சு 2 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் ஒரே டப்பாவில் நான் போட்டு வச்சுட்டேன். அதுக்குள்ளேயே பாருங்கள், எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ரசம் நுர தட்டினோடனே நிறுத்தலான்னு பார்த்தா கொதி வந்துருச்சு. மீனும் ஒரு பக்கம் வறுத்தாச்சு. ஆக்சுவலாக மீன் குழம்பு ரெசிபி, மீன் வறுவல் இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அதனால் நான் என்ன நாங்கள் எங்கள் வீட்டில் சமைச்சோம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். எப்படி சமைச்சோம் அப்படிங்கிறத வந்து சொல்லலை. எல்லாருக்குமே மீன் குழம்புன்றது தெரிஞ்ச ஒரு இது. எனக்கு sangarameen வந்து ரொம்ப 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 பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மீனோட அந்த
பேரே ஃபஸ்ட்டு வந்து இந்த மீன் பேர் தான் எனக்கு வந்து தெரியும். போக போக அப்புறம் சமைக்க சமைக்க தான் மற்ற மீன் பேர்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது இந்த மீன் தான். அடிக்கடி ஆனால் வந்து பாப்பாலாம் சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி வந்து நாங்கள் சாப்பிடுவோம் இது. ஏன்னா அப்போல்லாம் குழந்தைங்க எல்லோரும் குழந்த பிறந்தப்பெல்லாம் எல்லா மீனும் சாப்பிட முடியாது. சங்கரா மீன்லாம் காரப்பொடி இந்த மாதிரி தானே சாப்பிட சொல்லுவாங்க. அடிக்கடி நான் வந்து அப்போ சாப்பிட்றது. ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன்கார அம்மா வந்து எடுத்துகிட்டு எப்போ வராங்களோ அப்போ வந்து விடாமல் பிடிச்சி வாங்கிடுறது. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால தான் அதுவுமே நான் வாங்கினேன், பசங்களுக்காக தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது இறாலும் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஏன் அப்படின்னா அவங்க வறுத்த மீன் குழம்பு மீன் குழம்பு பாப்பா சாப்பிடுவாங்க ரெண்டு பேரும். குழம்பு மீன் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணுமே அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக எறா வாங்கினேன். எறா வந்து ரொம்ப காரம்லாம் நான் எதுவும் மசாலா அந்த மாதிரி எதுவும் போடுறது கிடையாது. சிம்பிளாக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு இது பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு லைட்டாக அந்த ஸ்மெல்லுக்காக இஞ்சி பூண்டு வந்து போடுவேன். போட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுருவேன், அவ்வளோதான். லைட்டாக கடைசியாக உப்பு போட்டு வதக்கிட்டால் சூப்பராக வந்து எறா அதுவும் ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா வந்து பெப்பர் பவுடர் இருந்தால் நான் கடைசியாக கொஞ்சம் சேர்ப்பேன். பெப்பர் பவுடர் இல்லை இருந்தால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஃப்ளேவர் இன்னும் தூக்கி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக சீக்கிரம் ஆக செய்யக்கூடியது இது எறா. அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். சீக்கிரம் செஞ்சிடலாம், அதுவும் ரொம்ப பசங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்குது, அதனால் செஞ்சிடலாம். கொஞ்சமாக அவங்களுக்காக செஞ்சதுனால நான் கொஞ்சமாக வந்து செஞ்சுருந்தேன். எறாவும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதையும் நம்ம வந்து ஒரு டிஷ்ஷில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சிட்டோன்னா கையோட நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி மாற்றி வச்சுருவேன். ஆனால் மீன் குழம்பு மட்டும் அப்படியே நான் வச்சுருவேன். அது மாற்றினா பாத்திரத்தில் வேறு சூட்டோடு மாற்றும் போது கண்டிப்பாக மீன் உடையும். அதனால் அதை மட்டும் நான் மாற்ற மாட்டேன். ஆறின பிறகு நான் வந்து மாற்றிப்பேன். இப்போ என்னென்ன ரெடி ஆகிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா சாதம் ரெடி ஆகிருக்கு, வறுத்த மீன் ரெடி ஆகிருக்கு, அப்புறம் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தால் காரமாக இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, காரம்லாம் கரெக்டானது தான். எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நல்லா வாழை இலையை போட்டு நல்லா சுட சுட சாதம் போட்டு அதில் எறா கிரேவி, அடுத்தது மீன் sangarameen குழம்பு. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த கலர் பாருங்கள், சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலை வந்து தூண்டும். வறுத்த மீன் அழகாக அப்படியே பிசைஞ்சு சூடான சாதத்தை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமை டேஸ்ட்டாக இருந்துச்சு. sangarameen கிடச்சா நீங்களும் அடிக்கடி இதேமாரி வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது sangarameen. அப்புறம் ஒரு வாய் குழம்பு பிசைஞ்சு ஒரு வாய் சாதம், அப்புறம் குழம்பு மீன் ஒரு வாய், வறுத்த மீன் ஒரு வாய், எறா. அருமையான சாப்பாடாக இருந்துச்சு இன்றைக்கி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் நமக்கு வந்து ரெஸ்ட்டு. லீவு நாளாக இருந்தாலுமே நமக்கு வந்து ரெஸ்ட்டுலாம் கிடையாது.
இந்த ஸ்டிக்கர் எப்போ ஒட்டினீங்க?
அப்புறம்
வந்து பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீன் குழம்பு அந்த மாதிரி வச்சா
இந்த ஸ்டிக்கர் எப்போ ஒட்டினீங்க நல்லா தெரியலன்னு சொல்லிட்டு.
தொடச்சிக்கிறேன்.
எப்படி தானாலும் அது ஸ்மெல் வரும். ஆனால் நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், விம் லிக்விட் போட்டு தொடச்சிட்டோம்னு சொன்னால் அந்த ஸ்மெல் வந்து இருக்காது கண்டிப்பாக. அதனால் அந்த பூச்சி தொல்லைகள்லாம் இருக்காமல் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நான் வந்து அப்படியே பாத்திரம் கழுவிட்டு நான்வெஜ் செஞ்சேன்னா அடுப்பையும் அப்படியே தொடச்சிருவேன். ஃபுல்லாக கவுண்டர் டாப் ஃபுல்லாக துடைக்கலனாலும் அடுப்பு அதுக்கு பக்கத்தில் அந்த மீன் வறுக்கும் போதெல்லாம் எண்ணெய் தெறிக்கும் இல்லையா, அதை மட்டும் தொடச்சி நான் எடுத்துருவேன். நம்ம கையோட நான்வெஜ் செய்யும் போது இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னு சொன்னால் இந்த ஸ்மெல்லு நமக்கு கிச்சன் ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும், அது இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் அப்புறம் ஈவினிங் பசங்களுக்கு வந்து பால்
ஒரு ஸ்பூனு.
எனக்கு அந்த மூணு ஸ்பூன் கொடுங்க.
கலக்கி கேட்டாங்க, கொடுத்தேன். கொஞ்சமாக வந்து மைலோ பவுடர் போட்டு கொடுத்தா குடிப்பாங்க, வெறும் பால் குடிக்க மாட்டாங்க.
ம்.
அதனால் கொஞ்சமாக போட்டு நான் கொடுத்தேன்.
எப்படியெல்லாம் குப்பை தான் தொடச்சேன்.
கலக்கி வந்து கொடுத்ததும்
அதாம்மா எனக்கு
எது?
குடித்தாங்க.
அது பிரகன்யாக்கா.
தண்ணியெல்லாம் ஊற்றி காய்ச்சல, அதனால.
இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுத்துர்லாம். படிக்க உட்காந்துட்டாங்க, ஹோம்ஒர்க் இருந்துச்சு, அதனால் படிக்க உட்காந்துட்டாங்க.
ஏன் வச்சு வச்சு எடுக்கிற? தமிழா?
இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் என்னோடய வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sangarameen குழம்பு உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப நான் வந்து நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.